Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. ஒரு அற்புதமான விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த சிறப்பு நிகழ்ச்சி. அந்த அற்புதமான விஷயம் என்னென்னா, தாய்மை பரிசை பெற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தில் வருடா வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது என்ன வைபவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு தொட்டில் கட்டும் வைபவம் அப்படின்னு ஒரு நிகழ்வு நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தில் வருடா வருடம் செய்கிறாங்க. ரொம்ப கிராண்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஜம்மனை. இந்த வைபவத்தில் கலந்து கொண்ட அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் கிட்டத்தட்ட 90% சகோதரிகளுக்கு தாய்மை பரிசை அள்ளி கொடுக்கிறார் சாய்நாதர். அவருடைய கர்மாவின் அடிப்படையில் அந்த பரிசு பிரமாதமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. இந்த வருடமும் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த வருடம் மார்ச் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. 27/3/2025, 27/3/2025 ஆரம்பித்து 7/4/2025 முடிவடைகிறது. 6ஆம் தேதி ஸ்ரீராம் நவமி. இந்த கொண்டாட்டங்கள் டெய்லி இருக்குது. சச்சரிதம் படிக்கிறாங்க, சகசராம ஹோமம் பண்ணுறாங்க, நிறைய நிகழ்ச்சிகள் தினமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஸ்ரீராம் நவமி கொண்டாட்டம் முடிந்த அடுத்த நாள் அந்த தொட்டில் கட்டும் வைபவத்தில் கலந்து கொண்ட அத்துணை சகோதரிகளுக்கும் ஒரு குழந்தை பொம்மை, அது குழந்தை பொம்மைன்னு சொல்லக்கூடாது, குழந்தையே தான், அந்த குழந்தையை கொடுத்து பாபா அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த ஸ்ரீராம நவமியில் பெற்றுக்கொள்ளும் அந்த குழந்தை பொம்மை அடுத்த வருடம் குழந்தையாக மாறுகிறது. அடுத்த ஸ்ரீராம நவமி போது அவங்க கையில் குழந்தை இருக்கிறது, இல்லைன்னா அவங்க வயிற்றுக்குள்ள குழந்தை இருக்கிறது. இதெல்லாம் நிதர்சனமாக உண்மையாக நடந்துக்கிட்டே இருக்குது. நிறைய நாங்கள் பார்த்துட்டோம். நாங்கள் அப்படி ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கும். நம்பிக்கையோடு கலந்து கொள்ளுங்கள். இப்போ அந்த நிகழ்வை பற்றி குருஜி நமக்கு பிரமாதமாக எடுத்துரைக்கப் போகிறார்.
ஞானசாய் பாபாவின் பரிபூர்ண கருணையினாலே வருகின்ற ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீராமர் பிரான் அவதரித்த திருநாளிலே சாய்நாதரின் பிறந்த நாள் விழாவாக பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. நமது ஞானசாய்பாபா ஆலயத்திலே ஸ்ரீராமநவமி வைபவமானது மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெறும். நமது ஆலயத்திலே ஸ்ரீராமநவமி வைபவத்தை முன்னிட்டு தொட்டில் கட்டும் நிகழ்ச்சியானது வருடா வருடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குழந்தை வேண்டும் தம்பதிகளுக்காக நமது ஞானசாய்பாபா ஆலயத்திலே தொட்டில் என்கின்ற தூளி கட்டப்பட்டு அதிலே குழந்தைகள் என்னென்னலாம் விளையாடுகிறார்களோ, குழந்தைகள் என்னென்னலாம் உபயோகப்படுத்துகிறார்களோ அந்த துணிகளெல்லாம் அந்த தொட்டிலிலே இட்டு பாபாவை குழந்தையாக அந்த தொட்டிலிலே போடப்பட்டு தொடர்ந்து 11 நாட்கள் குழந்தையாகவே பூஜை செய்து ராமநவமி முடிந்து மறுநாள் 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று அந்த பொம்மை குழந்தையை பாபா குழந்தையாக பிரசாதமாக கொடுக்கிறார். குழந்தை இல்லா தம்பதிகள் நமது ஞான சாய்பாபா ஆலயத்திலே வந்து இந்த குழந்தை பொம்மையை வாங்கி சென்றால் அடுத்த ஆண்டு ராமநவமிக்குள் சத்தியமாக குழந்தை பிறக்கும். ஏனென்றால் சத்தியநாராயண பூஜை செய்தால் சத்தியமாக ஏழ்மை விலகும் என்று நாராயணர் எப்படி சொன்னாரோ அதே போல ஞான சாய்பாபா ஆலயத்திலே இந்த தொட்டில் கட்டி தொட்டில் குழந்தை பிரசாதம் வாங்கினால் சத்தியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன் இந்த தொட்டில் கட்டுகிறோம் என்றால் கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், ஜென்ம சாபங்கள், நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களால் தடங்கல்கள் ஏற்படுகிறது. அந்த தடையை உடைப்பதற்காக பாபா பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பை, அக்னியை ஆலயத்திலே ஏற்றி பாபா இருக்கும் பொழுதே அந்த துணி எனும் புனித நெருப்பை ஏற்றி பக்தர்களுக்கு உதி எனும் வரப்பிரசாதத்தை தந்து பக்தர்களின் கஷ்டங்களை போக்கினார். அதே போல நமது ஞானசாய் பாபா ஆலயத்திலே தொடர்ந்து குழந்தை பாக்கியம் வேண்டும் தம்பதிகளுக்காக துணி பூஜை செய்யப்படுகிறது. அந்த புனித நெருப்பிலே கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், ஜென்ம சாபங்கள் எல்லாம் எரித்து உதி எனும் பிரசாதத்தை கொடுத்து அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். விதியே சதி செய்தாலும் அதை என் உதி சரி செய்யும் அப்படின்னு பாபாவோட மந்திர வாக்கு பலிக்கும். அந்த தொட்டிலில் உள்ள குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் நமது ஞான சாய்பாபா ஆலயத்தை முன் பதிவு செய்து தொட்டில் கட்டினால் அடுத்த ஆண்டு ராமநவமிக்குள் சத்தியமாக பாபா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.
அற்புதமாக குருஜி பிரமாதமாக எக்ஸ்பிளைன் பண்ணார். என்னெல்லாம் நடக்க போகுது, எப்படி கலந்துக்கணும் எல்லாத்தையும் சொன்னார். அதனால் நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், இப்போ ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி குருஜிக்கு இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இந்த அற்புதமாக இந்த நிகழ்வில் நீங்கள் பங்கேற்கலாம். இந்தியாவில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் எல்லாரும் பங்கேற்கலாம். நேரில் வந்தால் சிறப்பு, நேரில் வர முடியாதவர்களுக்கு அது கொரியரில் அனுப்பி வைப்பாங்க பிரமாதமாக. ஸோ இந்த ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்கள் அத்துணை பேருக்கும், யாருக்கெல்லாம் தாய்மை பரிசு வேண்டுமோ அத்துணை பேருக்கும் சாய்நாதர் வழங்க காத்திருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக தாய்மை பரிசு உங்களுக்கு கிடைக்கும் என்பது சத்தியம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், இந்த மாதம் 27ஆம் தேதி கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கிறது. ஸ்ரீராமநவமி கொண்டாட்டங்கள். அன்றைக்கி தான் தொட்டில் கட்டும் வைபவம். தொட்டில் கட்டி அற்புதமாக அதில் குழந்தையெல்லாம் வைக்க போகிறாங்க.
அந்த குழந்தை பொம்மைகளை உங்களிடம் ஒப்படைக்கும் நாள் 7ஆம் தேதி, 7/4/2025. ஸோ யார் யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ கலந்து கொண்டு அந்த தாய்மை பரிசை பெற்று சாய்நாதரின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.